Dinamalar Cricket Festival presented by SPR India, Market of India. Powered by
Cabin hello driver partners. வந்தாச்சு கேபின் சென்னைக்கு. இனி no commission, no tension.
தாக்கூர் தாக்குதலுக்கு சரண்டர் ஆனது சன் ரைசர்ஸ் ஹைதராபாத். வணக்கம், இது தினமலரின் கிரிக்கெட் திருவிழா presented by SPR City. So SRH lose பண்ணதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஃப்கோர்ஸ் இன்னைக்கு ப்ரெடிக்ஷன் வந்து 300 அடிப்பாங்க அப்படின்றது. பட் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் சூப்பராக போலிங் போட்டாங்க. பட் SRH loose பண்ணதுக்கு காரணம் ஃபர்ஸ்ட் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாப் ஆர்டர் ஃபெயிலியர். SRH ஒரு ஸ்ட்ராங்கான பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க டாப் 3 டாப் 5 பேட்ஸ்மேன் தாங்க. அதுல டாப் 2 பேட்ஸ்மேன் அபிஷேக் சர்மாவும் இஷான் கிஷனும் ஃபெயில் ஆறாங்க. பட் அதை தாண்டி டிராவிஸ் ஹெட் வந்து நல்ல ஃபார்ம்ல இருக்காருங்க. அவர் தூக்கி அடிக்கிறாரு. ரவி பிஷ்னோய் போலிங்ல ஒரு கேட்ச் மிஸ் பண்றாங்க. அது ஒரு லக் அவருக்கு. ஆனா அதையும் தாண்டி அவர் தேவையில்லாம சுத்தி அவர் விக்கெட் வந்து லூஸ் பண்றாருங்க. பட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு SRH ஓட மிடில் ஆர்டர் டீசெண்டா பெர்ஃபார்ம் பண்றாங்க. பட் இன்னைக்கு SRH loose பண்ணது முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா போலிங். ஆமாங்க, கண்டிப்பா அவங்களோட போலர்ஸ் தான். ஃபர்ஸ்ட் முகமது ஷமிங்க. முகமது ஷமி 3 ஓவருக்கு வந்து 40 ரன் கொடுக்குறாரு. கொஞ்சம் எக்ஸ்பென்சிவா இருந்தாரு, விக்கெட் கூட எடுக்கல. ரொம்ப சர்ப்ரைசிங், ஷமி வந்துட்டு எவ்வளவு எக்ஸ்பென்சிவா போகுது. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அபிஷேக் சர்மா. ஆமாங்க, அவர் ஓப்பனிங் பேட்டிங் வந்து பண்றாரு, ஓப்பனிங் போலிங்கும் பண்றாரு. IPL ஹிஸ்டரியிலேயே 5 வாட்டி ஓப்பனிங் பேட்ஸ்மேனும் ஓப்பனிங் போலிங் பண்றது அபிஷேக் சர்மா தாங்க. ஆமா, சோ அவரும் போலிங் பண்றாரு. பட் அவர் ரொம்ப எக்ஸ்பென்சிவா பண்றாரு. அதுக்கப்புறம் முகமது ஷமி கொண்டு வராங்க. முகமது ஷமி 37 ரன் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் சிம்ரன்ஜித் கொண்டு வராங்க. அவரும் வந்து எக்ஸ்பென்சிவா இருக்காரு. அந்த ஃபர்ஸ்ட் 3 டாப் 3 போலர்ஸ் ஒருவேளை நம்ம பேட் கமின்ஸ் ஒன் சேஞ்ச்ல வந்து அவர் வந்து போட்டிருந்தாங்க. அவர் விக்கெட் டேக்கிங் போலர் இன்னைக்கு அழகாவும் போட்டாரு. அவர் கீ விக்கெட்ஸ்லாம் எடுத்தாருங்க. பட் ஃபர்ஸ்ட் தப்பு எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து அவரே ப்ரமோட் பண்ணிருக்கலாம். ரெண்டாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆடம் ஜம்பாவோட போலிங் ஃபார்ம். ஆடம் ஜம்பா வந்து சூப்பரான ஸ்பின்னர். பட் அவரும் இன்னைக்கு ஃபெயில் ஆனாரு. இன்னைக்கு போலர்ஸ் தான் முக்கியமான காரணம் இன்னும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் தோத்ததுக்கு. அதே மாதிரி இன்னைக்கு SRH ஓட போலர்ஸ் பாத்தீங்கன்னா 13 வைட் கொடுத்தாங்க. ஸோ இன்னைக்கு லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் வின் பண்ணதுக்கு ஒரு முக்கியமான காரணம் man of the match hero யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஷர்துல் தாக்கூர். ஆமாங்க, இவரோட சர்ப்ரைசிங் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த IPL ஆப்ஷன்ல அவர் யாருமே வந்து வாங்கவே இல்லை, அன்சோல்டா இருந்தாரு. பட் ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி புரட்டி பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் ரஞ்சி டிராஃபி மேட்ச் விளையாடின்னு இருக்காரு. அப்போ வந்து ஜஹீர் கான் ஃபோன் பண்ணி சொல்றாங்க, அப்பா நீ கவலைப்படாதப்பா, கண்டிப்பா நீ உள்ள வருவ, மோசின் கான் இன்ஜுரி ஆயிடுச்சு, நீ தான் ஓப்பனிங் போலிங் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. ஸோ அவர் வந்துட்டு ரொம்ப ஒரு கான்ஃபிடன்ஸ் கொண்டு வந்து இந்த IPL கூட வராருங்க. வந்துட்டு ப்ரூவ் பண்ணும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் மேட்ச்லயே 2 விக்கெட் எடுக்கிறாரு. இன்னைக்கு செகண்ட் மேட்ச்ல வந்துட்டு 4 விக்கெட் எடுக்கிறாரு. இஷான் கிஷனோட விக்கெட் எடுக்கிறாரு. அபிஷேக் சர்மா எடுத்து 2 கன்சிகூட்டிவ் பால்ஸ் எடுத்து பார்ட்னர்ஷிப் கீயான அந்த மொமெண்டமும் பிரேக் பண்ணி கொடுத்தாருங்க. அதே மாதிரி ஷர்துல் தாக்கூர் வந்துட்டு 100 விக்கெட்ஸ் கம்ப்ளீட் பண்றாரு IPL ஹிஸ்டரியில. ரெண்டாவது முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரின்ஸ் யாதவ்ங்க. ஆமா, பிரின்ஸ் யாதவ்ன்றது டெல்லி பிரீமியர் லீகோட போலர். லாஸ்ட் இயர் வந்து ரிஷப் பந்தோட கேப்டன்சில விளையாடி இருக்காரு. இவர் லாஸ்ட் இயர் பாத்தீங்கன்னா 13 விக்கெட் எடுக்கிறாரு. சையத் முஷ்டாக் அலி டிராஃபில, விஜய் ஹசாரே டிராஃபிலோட லீடிங் விக்கெட் டேக்கரா இருக்காருங்க. சோ பிரின்ஸ் யாதவ் உள்ள வராரு. ஒரு முக்கியமான விக்கெட் டெபியூலயே டிராவிஸ் ஹெடோட விக்கெட் எடுக்கிறாருங்க.
இன்னைக்கு லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸோட போலர்ஸ் பாத்தீங்கன்னா திக்வேஷ் சிங் ஆகட்டும், இல்ல அவேஷ் ஆகட்டும், இல்ல ரவி பிஷ்னோய் ஆகட்டும், மூணு பேருமே சூப்பரா சப்போர்ட் பண்ணி அங்கங்க ரெகுலரா பார்ட்னர்ஷிப்பை பிரேக் பண்றாங்க. எல்லாரும் ஒரு ஒரு விக்கெட் எடுக்கிறாங்க. அண்ட் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் 300 அடிக்கிறதுக்கு பதிலாக இன்னைக்கு 190லேயே வந்து அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ அடுத்தது பாத்தீங்கன்னா லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸோட பேட்டிங். ஆமா, மிச்சல் மார்ஷும் நிக்லஸ் புரானும் போன மேட்ச்ல எப்படி அழகான பார்ட்னர்ஷிப் பண்ணாங்களோ அதே மாதிரி இந்த மேட்ச்ல வந்து சூப்பரான பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்றாங்க. மிச்சல் மார்ஷ்லாம் அடிச்சு எல்லாம் வந்து இந்த பேட் கமின்ஸ் வந்து போற பயங்கரமா அடிக்கிறாருங்க. ஆனா முக்கியமான மேட்டர் என்னன்னா, நிக்லஸ் புரான் IPL 2025லயே ஃபாஸ்டஸ்ட் 50 அடிக்கிறாரு 18 பால்ல. அதே மாதிரி நிக்லஸ் புரான் வந்து இந்த IPL இது வரைக்கும் நடந்த மேட்சஸ்லயே ஆரஞ்சு கேப் ஹோல்டர் யார் அப்படி பார்த்தீங்கன்னா நிக்லஸ் புரானுங்க. ஸோ சூப்பரான ஃபார்ம்ல இருக்காரு. அவர் பேட் ஸ்விங்ல பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபாஸ்டா இருக்கு. அவர் வந்து போஸ்ட் மேட்ச் இதுலயும் கேட்கறாங்க, ஸ்விங்லாம் கொஞ்சம் ஃபாஸ்டா இருக்கு, நீங்க ப்ராக்டிஸ் பண்றீங்களா அப்படின்னு. இல்லைங்க, அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க அப்படின்ற மாதிரி சொன்னாருங்க. பட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, க்ளோசிங்ல டேவிட் மில்லரும் வராரு, சூப்பர் ஆறாரு. பட் அப்துல் சமாத் ஒரு புது பிளேயர் 8 ஓவர்ஸ் 8 பால்ஸ்ல வந்து 22 ரன்ஸ் அடிச்சு மேட்சை வந்து முடிச்சு கொடுக்குறாருங்க. ஸோ ஓவராலா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் பேட்டிங்ல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாம போலிங்ல கண்டிப்பா ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க வந்து பிளே ஆஃப்ஸ்க்கு ஒரு ஸ்ட்ராங்கான கண்டெண்டர்ஸா இருக்காங்க. அதே மாதிரி லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ்க்கு வந்து பந்த் கண்டிப்பா ஃபார்முக்கு வரணும். ஸோ இதோட நான் கிளம்புறேன். அடுத்த ரிவ்யூ நான் உங்களை சந்திக்கும் வரை டாடா, பாபாய், see you.
Dinamalar Cricket Festival presented by SPR India, Market of India. Powered by
Cabin hello driver partners வந்தாச்சு கேபின் சென்னைக்கு. இனி நோ கமிஷன், நோ டென்ஷன்.